சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை 400 ரூபாய் குறைந்து 57,840 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு 55 ரூபாய் குறைந்து 230 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு 55 ரூபாய் குறைந்து 7,230 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு 55 ரூபாய் குறைந்து 7,230 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் லாவண்யா. வணக்கம் லாவண்யா, தற்போது தங்கத்தின் விலை 440 ரூபாய் குறைந்துள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க லாவண்யா.
வணக்கம். நேற்றைய விலையிலிருந்து தங்கத்தினுடைய விலை இன்று குறைந்து காணப்படுகிறது. அதாவது நேற்று ஒரு சவரன் 58,000 கடந்து விற்பனையாகி கொண்டிருந்த சூழ்நிலையில் இன்று ஒரு சவரன் தங்க நகையினுடைய விலை 57,000 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதாவது இப்ப GST, செய்கூலி, சேதாரம் இவற்றையெல்லாம் கணக்கிட்டு பார்த்தால் ஒரு 60,000த்திற்கு ஒரு சவரனை வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தான் ஏழை எளிய சாமானிய பொதுமக்கள் இருக்கிறார்கள் என்பது ஒரு யதார்த்தமாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக தங்க நகை வியாபாரிகளினுடைய தலைவர் ஜெயந்திலால் செல்லானியிடம் நாம் இது பற்றி கேட்கும் பொழுது, எந்த ஒரு சூழல் இருந்தாலும் எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் அது தொடர்ந்து சென்று கொண்டிருக்கும். அதற்கு ஒரு இடைப்பட்ட ஒரு காலம் வரும். அந்த இடைப்பட்ட காலத்திலிருந்து மீண்டும் அது ஒரு இயல்பு நிலைக்கே சென்று கொண்டிருக்கும் என்று கூறினார். அந்த இடைப்பட்ட ஒரு சிறிய காலகட்டத்தில் தான் தங்க நகையினுடைய விலை சற்று குறைந்து பின்பு அது எப்பொழுதும் போல உயர்ந்து காணப்படக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படும். அது போன்ற ஒரு சூழ்நிலையில் தான் தற்பொழுது தங்க நகையினுடைய விலை இன்று மட்டும் குறைந்து காணப்படுகிறது. ஏனென்று கேட்டால் தொடர்ந்து நடப்பாண்டிலிருந்து இந்த நடப்பாண்டை எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஜனவரி மாதத்திலிருந்து தற்பொழுது வரை தங்க நகைகளினுடைய விலை சுமார் 13,000த்திற்கும் மேற்பட்ட ஒரு தொகையிலே உயர்ந்து காணப்படுகிறது. இவ்வளவு தொகை உயருமா என்பது நாம் கற்பனையை கூட செய்து பார்க்க முடியாத ஒரு ரீதியில் தான் தங்கத்தினுடைய விலை ராக்கெட் வேகத்தில் உயர்ந்து காணப்படுகிறது. மேலும் தங்க நகைகளினுடைய விலை குறைவதற்கு வாய்ப்பில்லை எனவும் தொடர்ந்து உயர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது எனவும் தங்க நகை வியாபாரிகள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கிறார்கள். ஏனென்றால் புவியியல் பதற்றங்கள், சர்வதேச புள்ளி விவரங்கள், அதே மாதிரி பங்குச்சந்தை நிலவரங்கள் தான் தங்கத்தினுடைய விலையை நிர்ணயிக்கும். அதிலும் குறிப்பாக அதிகமான தங்க நகைகள் மீதான நுகர்வு, அதாவது தங்க நகை வாங்க வேண்டும் என்ற அந்த நாட்டம் அதிகரிக்க அதிகரிக்க அதற்கு ஒரு டிமாண்ட் ஏற்படும். அதன் காரணமாகத்தான் தங்க நகைகளினுடைய விலை தொடர்ந்து உயர்ந்து காணப்படுகிறது. எப்பொழுதுமே ஒரு விஷயம் எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் அது உயர்ந்து கொண்டே இருக்கும். சற்று ஒரு ஒரு இடைவெளி எடுத்துக்கொண்டு, அதாவது அந்த சமயம் மட்டும்தான் குறைந்து காணப்படும். அதன் பிறகு அதனுடைய விலையில் எந்தவித மாற்றமும் இல்லாமல் உயர்ந்துதான் காணப்படும். ஏனெனில் எதுவும் கேட்டால் சாமானிய மக்களுக்கு தங்க நகைகளினுடைய விலை குறைவாக இருக்க வேண்டும் என்பதுதான் எண்ணமாக இருந்தாலும் யதார்த்தம் வேறு மாதிரியாகத்தான் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக மத்திய பட்ஜெட்டினுடைய அந்த சுங்கவரி குறைப்பில் ஒரே ஒரு நாளில் மட்டுமே 2000 ரூபாய் குறைந்து காணப்பட்டது. ஆனாலும் அதன் பிறகு தங்க நகைகளினுடைய விலை உயர்ந்துதான் காணப்பட்டது என்ற கள யதார்த்தத்தை நாம் திரும்பவும் நினைவுபடுத்த வேண்டும். ஆகவே இன்றைக்கு மட்டும் தங்கத்தினுடைய விலை சவரனுக்கு நேற்றைய விலையிலிருந்து 440 ரூபாய் குறைந்து காணப்படுகிறது. மேலும் தங்க நகைகளினுடைய விலை குறையுமா என்று கேட்டால் அதற்கு கேள்விக்குறி மட்டும்தான் பதிலாக இருக்கும். ஏனென்று கேட்டால் தங்க நகை வியாபாரிகள் தங்கத்தினுடைய விலை உயர்ந்து காணப்படும் என்று தான் நம்மிடம் கருத்து தெரிவிக்கிறார்கள்.
லாவண்யா, தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.